கிறிஸ்துவுக்கு பிரியமான வாலிபர்களே, நமது கல்வராயன் மலையில் JESUS GENERATION Kalvarayan மலை இளம் கிறிஸ்தவர்கள் ஐக்கியம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு வாலிபர் எழுப்புதல் முகாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இடம் ஸ்ரீ லட்சுமி அம்மாள் திருமண மண்டபம், பிரபாவதி பள்ளி அருகில், சேலம் மெயின் ரோடு, கருமந்துறை. நாள் மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. தேவ செய்தியாளர்கள் Pastor Gnanesh Nagercoil, Pastor Joshua Avinashi. பிரியமான வாலிபர்கள் கவனத்திற்கு, பதிமூணு வயதுக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளலாம். அனுமதி இலவசம், ஆனால் முன்பதிவு அவசியம். அனைவருக்கும் மதிய உணவு உண்டு. குழுவாக அல்லது சபையாக கலந்து கொள்வோர்கள் போக்குவரத்து வசதி குறித்து தொடர்பு கொள்ளலாம்.
அன்பான சபை போதகர்கள் கவனத்திற்கு, இந்த நாளில் வாலிபர் முகாமில் உங்கள் சபை வாலிபர்களை சபை பாகுபாடின்றி கலந்து கொள்ள செய்ய அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு முன்பதிவு செய்ய திரையில் தெரியும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும் அல்லது கீழ்காணும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.
சபை பாகுபாடின்றி கலந்து கொள்ள அனைத்து வாலிபர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதால் தானே.